எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக மக்கள் சேவையில் ஸ்ரீ விசாலம் சிட் ஃபண்ட் லிமிடெட் ஒரு லட்சம் முதல் ஒரு கோடி வரை.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். இரண்டாம் தேதி ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை, ஆடி மாதம் பதினேழாம் நாளுக்கான பலன்கள். ஆடி பதினெட்டுக்கு வேற கிட்டக்க வந்துருச்சு. காவேரியில வேற ரெண்டு பக்கமும் தண்ணி கரை பிரண்டு போகுது அப்படின்னா பாருங்களேன். அப்போ இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் என்ன, ராகு காலம், யமகண்டம், நல்ல நேரம் எது, யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனம் Sri Visalam chit funds private limited நிறுவனத்துடன் இணைந்து பெருமையுடன் வழங்கும் தின rasipalan. இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் திருவாதிரை நட்சத்திரத்துல பிற்பகல் பன்னிரெண்டு மணி ஐம்பத்தோரு நிமிடம் ஐம்பத்தி ஒன்பது நிமிடங்கள் வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதற்கப்புறமேல் புனர்பூச நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். திரியோதசி திதி மாலை நான்கு மணி நாற்பத்தி எட்டு நிமிடங்கள் வரைக்கும் இருக்கு. அதுக்கப்புறமேல் சதுர்த்தசி திதி. சித்தயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடங்கள் முதல் பத்து மணி பதினைந்து நிமிடங்கள் வரை. மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் வரை. அனுஷ நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் பிற்பகல் பன்னிரெண்டு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடங்கள் வரைக்கும். அதற்கப்புறமேல் கேட்ட நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக மேற்கு, பரிகார பொருளாக வெள்ளம், வழிபட வேண்டிய தெய்வமாக மீனாட்சி அம்மன். நானாட்சி செய்து வரும் நான்மாடக் கூடலிலே மீனாட்சி என்ற பெயர் எனக்குங்கிற பாட்டை இன்னைக்கு காதுகளால் கேட்டுட்டு இந்த மீனாட்சி அம்மனுடைய திருவுருவ படத்தை போன்ல டிபியா வச்சுக்கிறதும், பச்சை நிற வஸ்திரம் கையில இருக்கிற மாதிரியோ இல்லை நீங்க விருப்பப்பட்டு போட்டுக்கிற மாதிரியோ இருந்தது அப்படின்னா இந்த சந்திராஷ்டமத்திலிருந்து ஒரு எக்ஸம்ஷன் நிச்சயமா நம்ம நேயர்களுக்காக உண்டு. இப்படி சந்திரன் திருவாதிரை புனர்பூசம்ங்கிற நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்ய போறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? எப்பவும் போலவே மேஷராசி நேர்கள்ட்டருந்தே ஆரம்பிப்போம். இந்த எலி வலையானாலும் தனி வலை அப்படின்னு, இந்த தனி தவிழு தனி தவிழு, ஆனா அங்க பாருங்க தவிழு எப்படி உருண்டு போகுதுன்னு அப்படின்னு இந்த தனியா விட்டுருவாங்க. ஆமா ஆமா கார்த்திக் சார், தனியே தன்னந்தனியேன்னு பாட்டு பாட வேண்டியதா இருக்கு, தனிமையிலே இனிமை காண முடியலையே அப்படின்னு. எப்பவுமே நாலு பேருடன் சுற்றம் வட்டம் நட்பு அப்படின்னு அதிகாரத்துவத்துடனும் சந்தோஷத்துடனும் அரவணைப்புடனும் இருக்கிற மேஷராசி நேயர்களுக்கு இன்னைக்கு தனித்து விட்டுருவாங்க. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் தனம், குடும்பம், வாக்கு, செல்வாக்கு, சொல்வாக்கு, வட்டி தொகை, வாடகை தொகை, சீட்டு தொகை, அப்புறம் இந்த வசூலிஸ்ட் அப்படிங்கிற பேரெல்லாம் இன்னைக்கு வந்துடும். ஆமா சார், ஆமா சார், நமக்கு வர பணத்தை கொஞ்சம் வசூல் பண்ணி தான் உள்ள போடுற மாதிரி இருக்கு. குடுக்கல் வாங்கல் கொஞ்சம் ஏக்கத்துடனே இருக்கு, தொய்வுடனே இருக்கு. இருந்தாலும் அக்கௌண்ட்ல இருக்க பணத்தெல்லாம் எடுத்துடக்கூடாது, ரொட்டேஷன் இப்படியே நடக்கட்டும், இங்கேயே நடக்கட்டும் அப்படின்னு.
கொஞ்சம் ஆட்டை தூக்கி மாட்டில் போட்டு, மாட்டை தூக்கி ஆட்டில் போட்டு அங்கேயும் இங்கேயும் சமாளிச்சு வரவேண்டிய பணத்தை கேட்டு வாங்குறதுக்குள்ள, இந்த கேட்டு வாங்குறதுக்குள்ள கங்கா தரேன்னு பேர் வச்சுக்கிட்டு தரமாட்டேங்கிறான் தரமாட்டேங்கிறான் அப்படின்னு தரல தரலன்னு சொன்ன விஷயம் எல்லாமே கொஞ்சம் கெடுபுடியான வசூல் அப்படிங்கிறது ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். வரவு செலவை எழுதி வச்சு சீர்தூக்கி பார்க்க வேண்டிய தருணம். அதே மாதிரி வித்ட்ராவல் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு ரிஷபராசி நேயர்களுக்கு இன்னைக்கு கை கொடுக்கும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த பத்திக்கிட்டு எரியும் போது ஒரு மன்னன் வந்து ஃபிடில் வாசிச்சானோ அந்த மாதிரி அதை கடக்கிறது கடக்கட்டும்பா, இந்த ரணகலத்திலையும் கொஞ்சம் கிளுகிழு போட சிரிப்பா சந்தோஷமா அன்புக்குரிய துணை கிட்ட ஒரு கேலி கிண்டல் நக்கல் நையாண்டியோட சிரித்து பேசி மகிழ வேண்டிய தருணங்கள் உங்களால மட்டும்தாங்க முடியும். இதை தான் இக்யூ இக்யூ நீங்க வந்து வேற எதாவது நினைச்சுக்காதீங்க, இமோஷனல் கோஷன்ட், இமோஷனல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு உங்களுடைய அறிவையும் புத்திசாலித்தனத்தையும் சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கிடையே பயன்படுத்தி உறவால உங்க அன்பால உறவை நட்பை ஜெயிக்க வேண்டிய தருணம். அப்ப ஜெயிச்சிடுறீங்கல்ல யாரோ ஒருத்தரோட மனசை, அங்கதாங்க நீங்க நிக்கிறீங்க அப்படின்னு. அட காசு பணம் பெருசா, பணம் இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும், உறவோ நட்போ அன்போ பாசமோ வராது, அட அது கிடக்கட்டும் பார்த்துக்கலாம் வாங்க, இது ஒரு பெரிய விஷயம் இல்லை பேசிப்போம் அப்படின்னு அரவணைத்து செல்ல வேண்டிய தருணம் மிதுனராசி நேயர்களுக்காக உண்டு. அதே மாதிரி கலை நிகழ்ச்சிகள், இயல் இசை நாடகம், கலைநயம் சார்ந்த விஷயங்கள், இந்த பெயிண்டிங்கை ரசிக்கிறது, எவ்வளோ டென்ஷன் இருக்குது இதை பெயிண்டிங்கை ரசிக்கிறீங்களா, அங்கதாங்க நீங்க நிக்கிறீங்க. அடுத்து இருக்கிற கடகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சார் மறந்துட்டேன், ஞாபக மறதி, சந்திரனே மறந்து போயிடுறாரு, அப்புறம் நீங்க மறந்து போகாம இருக்க முடியுமா? உடன் பிறந்த பிறப்புகளிடையே வாத விவாதங்கள், வரவேண்டிய பொருளாதாரம் கொஞ்சம் தாமதமா இருக்கும், ஆனா வந்து சேர வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருக்கும். பிரயாணங்கள் கை கொடுக்கும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும், சுகம் தரும், பிரயாணங்கள் சுகம் தரும். ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன்லாம் தூள் கிளப்ப வேண்டிய தருணம் கடகராசி நேயர்களுக்காக உண்டு. ஆனா பாருங்க, இந்த விரயம், அலைச்சல், இந்த லாஸ்ட் மினிட்ல டக்குன்னு கன்ஃபர்மேஷன், லாஸ்ட் மினிட் டிசிஷன் அப்படிங்கிறதெல்லாம் கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். இந்த கடைசி நிமிஷத்துல தான் முடிவு பண்ணணுமா, அந்த கடைசி நிமிஷத்துல தான் ஓடணுமா, இந்த கடைசி நிமிஷத்துல தான் உடியாறணுமா அப்படின்னு இந்த ஓடணும், உடியாறணும், அலையணும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். அப்பதான் நம்ம எதையாவது மறந்துடுவோம்னா பார்த்துக்கங்களேன், ஆமா ஆமா மறந்துட்டேனே அப்படின்னு ஞாபக மறதி, மறதிக்கு மாணிக்க விநாயகர். ஃபோனை காணோம், ஃபோன் சார்ஜரை காணோம், சார்ஜர் பிளக்கை காணோம், ரிமோட்டை காணோம், இந்த அதை காணோம், இதை காணோம், இந்த கண்ணாடியை காணோம், இந்த பேப்பரை காணோம் அப்படின்னு இந்த காணா போட்டுட்டு தேடினாலே மறதிக்கு மாணிக்க விநாயகர் அரகாசம்மா உனக்கு வெள்ளம் வாங்கி வைக்கிறேங்கிறது பெரிய அளவுக்கு கை. அடுத்து இருக்க சிம்மராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சட்டம், சமூகம், காவல், வம்பு, வழக்கு, பஞ்சாயத்துல எல்லாம் பெரிய அளவுக்கு வெற்றி காண வேண்டிய அமைப்பு. அரசு, அரசு நிறுவனங்கள், அரசாங்க அதிகாரிகள், அரசியல்வாதிகள் இவங்க கிட்ட இருந்து மிகப்பெரிய சுப செய்திகள் உங்களை தொடர்ந்து வந்தடையும். பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள் எல்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு. ஒன்னே ஒண்ணு, இந்த முதுகுக்கு பின்னாடி நிற்கிறவங்களை மட்டும் நம்பாதீங்க, டபக்குன்னு குத்திடுவாங்க. சில உறவுகளை தவிர்க்கவும் முடியாது, தள்ளி வைக்கவும் கூடாது.
அவங்க கூட லெவலாகவே டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிட்டு வாங்க. இது என்ன கேப்பு, அதுதான் உங்களுக்கு வைக்க போற ஆப்பு. சிம்மராசி நேயர்களே, கூட இருக்கிறவங்க கிட்ட கவனமா இருங்க. அதுவும் உங்களுக்கு பின்னாடி திரும்பி பாருங்களேன், உங்களுக்கு பின்னாடி நிற்கிறவங்க கிட்ட கொஞ்சம் கவனமா இருங்க. எப்ப காலை வருவாங்கன்னே தெரியாது, எப்ப கை தூக்கி விடுவாங்கன்னு தெரியாது. ரெண்டுமே பண்றாங்க சார், எதை நம்புறது எதை நம்ப முடியலன்னே தெரியல அப்படின்னு, நம்ப முடியல அப்படின்னு சொல்ற விஷயம். ஆனா வெற்றி உங்கள் வசப்படும், எதிரியும் உங்கள் புகழ் பாட வேண்டிய ஒரு நாளாக இன்னைக்கு நாள் அப்படிங்கிறது. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தவரையிலும் ஒவ்வொரு பூக்களுமே சொல்கிறதே வாழ்வென்றால் போராடும் போர்க்களமே. வாழ்க்கையே போர்க்களம், வாழ்ந்துதான் பார்க்கணும். எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குல்ல, ரெண்டும் ஒண்ணுதான், அதான் இது இதான் அது அப்படின்னு. இந்த ஒண்ணுல இருந்து தான் உன்னை உருவாக்க முடியும் அப்படிங்கிறது, உன்னை பார்த்து இன்னொன்றை உருவாக்குவது கால தேச நிர்ணயம். கால தேச நிர்ணயம், எங்க இருக்கோம், எப்படி இருக்கோம், என்ன பண்ணிட்டு இருக்கோம், இந்த மாதிரி ஒரு முறை இல்லாம நம்முடைய மனது தெய்வத்தை தேடணும். தெய்வத்தை தேடுவதற்கான ஒரு நாளாக கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். டென்ஷன், படபடப்பு, ஆங்ஸைட்டி, இந்த டெட்லைன் நெருங்க நெருங்க ஒரு தவிப்பு இருந்துகிட்டே இருக்கும். ஆமா சார், எல்லாரும் நிர்பந்திக்கிறாங்க, எல்லாரும் ப்ரெஷர் போடுறாங்க, நெருக்கடி கொடுக்குறாங்க, புஷ் பண்றாங்க, I am cornered அப்படின்னு. உங்க ராசியில இருக்க கேதுவையே எல்லாரும் கார்னர் பண்ணி தான் வச்சிருக்காங்க. கன்னிராசி கார்னர்ல தானே இருக்குது. அப்ப நீங்களும் டீ கடை கார்னரு, இந்த தெருமுக்கு கார்னரு, இந்த ஃப்ரெண்டு வீட்டோட கார்னரு, அந்த முக்குல தான்ப்பா. இந்த முக்குலையா? மூக்குல இல்லைங்க, முக்குல. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் மூக்குன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் முக்கித்தான் காரியங்களை ஜெயிச்சாகணும். சார் மூச்சை பிடிச்சி எல்லா காரியமும் பண்ணிருக்கேன் சார், மூச்சு நின்று போயிடும் போல இருக்கு, உசுறு போய் உசுறு வந்தது அப்படின்னு. இந்த ஆடிட்டு, இன்ஸ்பெக்ஷனு, வெரிஃபிகேஷன், உங்களை ஒருத்தர் கண்காணிக்கிறாங்க அப்படிங்கிறப்பவே, மேலதிகாரி கண்காணிக்கிறாங்க அப்படின்னாலே, உங்க அன்புக்குரிய துணை கண்காணிக்கிறாங்க அப்படின்னாலே நம்ப முடியாது. ஆனா பாருங்க, சின்ன சின்ன டெஸ்ட், சின்ன சின்ன சோதனைகள், சின்ன சின்ன தவிப்பு அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே இருக்கும். மதிப்பு, மரியாதை, கௌரவம் இதெல்லாம் காப்பாத்திக்கணும்ல. எனக்குன்னு ஒரு நல்ல பேர் இருக்கு சார், இந்த பேரை காப்பாத்திக்கிட்டா போதும், லாபம்லாம் வேணாம், வரவு செலவு நடந்தா போதும், ரொட்டேஷன் நடந்தா போதும், இல்லை லேக்ஸ்ல தான் டீலிங். அப்படி அந்த கரன்சி கரன்சி என்ன கரன்சி, ஹவாலா ஹவாலா, முக்காபுலா கேள்விப்பட்டிருக்கேன், உய்யாலா கேள்விப்பட்டிருக்கேன், அது என்னங்க ஹவாலா அப்படின்னு. அதாங்க அந்நிய செலவாணி, அந்நிய தேசத்தோட கரன்சி அப்படின்னு. இந்த கடல் கடந்து பொருளாதார வர்த்தகங்கள், கடல் கடந்த உதவிகள் கேட்டு பெறுவது, கடல் கடந்த வாய்ப்புகள், இந்த கடலை கடக்கணுங்கிறதுல என்ன சந்தோஷம். இன்னைக்கு துலாம் ராசி நேயர்கள்ட்ட கேட்டா இன்னைக்கு யார் ஓவர்சீஸ்ல ஃப்ரெண்ட் இருக்காங்கிறத கண்டுபிடிச்சு அவங்க கிட்ட பேச்சுவார்த்தை நடத்த வேண்டிய அமைப்பு துலாம் ராசி நேயர்களுக்கா இருக்கும். கொஞ்சம் பேமெண்ட்டை அட்வான்ஸா கேட்டு வாங்கிப்போம், தப்பு கிடையாது. அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் லேசா தலை சுத்தும். ஆமா சார், ஆமா சார், முன்னாடி இடைஞ்சலா இருக்கு, பின்னாடி இடைஞ்சலா இருக்கு, ஒரே கூட்ட நெரிசலா இருக்கு. இந்த கூட்டத்தை பார்த்தாலே நம்ம அலர்ஜி. நம்ம எல்லா இடத்துலையும் விஐபி கண்ட்ரி தான், ஸ்ட்ரைட்டா போயிடுவோம். எல்லா இடத்துலையும் பிரசாதம் நமக்கு நம்மளை தேடி வந்துடும். ஆனா பாருங்க, நாங்க போய் இன்னைக்கு பிரசாதத்தை கேட்டு வாங்குற மாதிரி இருக்கு அப்படின்னு. பெண் தெய்வங்களோட வழிபாடு, மாரியம்மன் தெய்வங்கள், காளியம்மன், உக்ர தெய்வங்களோட வழிபாடு, பிரார்த்தனைகள், விழாக்கள், விசேஷங்கள், இந்த குடந்தாங்கி கூட்டத்துல குடந்தாங்கி போக வேண்டிய அமைப்பு இதெல்லாம் ரிஷிகராசி நேயர்களுக்காக இருக்கும். ஜாம், பிரெட் பட்டர் ஜாம் இல்லை, டிராஃபிக் ஜாம். ஆமாம் சார், ஆமாம் சார், கொஞ்சம் நிற்க வச்சுட்டாங்க சார், அப்புறம் சாமி ஊர்வலம்லாம் போகுது, நம்மளை ஏதாவது தப்பாக சொல்லுவாங்க, அவங்க போகட்டும் அப்படின்னு வெயிட் பண்ணி தான் சார் நான் கடந்து வந்தேன் அப்படின்னு தெய்வ ஆலயங்கள்ல காத்திருக்க வேண்டிய அமைப்பு. அபிஷேகம் நடந்துட்டு இருக்கு, திரை போட்டிருக்கோம், அலங்காரம் முடிஞ்சுதான் திறப்போம், உக்காந்துருங்க. என்ன அர்த்தம்னா தெய்வம் உங்களை உட்காத்தி வச்சு வேடிக்கை பார்க்கணும்னு ஆசைப்படுது. கொஞ்ச நேரம் தெய்வத்துக்கிட்ட பேசுங்களேன். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து ஏகோபித்த ஆதரவு. அப்போ கணவனே கண்கண்ட தெய்வம், மணாளனே மங்கையின் பாக்கியம்னு சொல்ல வேண்டிய விஷயம் எல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன் அப்படின்னு கணவனுடைய பாதையை பின்பற்றதோ, மனைவியின் சொல்லே மந்திரம் அப்படிங்கிற அளவுக்கு இருக்கிறதோ, குடும்பத்துல இணக்கமான சூழ்நிலைகள், டிசிஷன் மேக்கிங் பெரிய அளவுக்கு இருக்கும். ஒரு பத்து ரூபா மிச்சம் பண்ணிடலாமா சார், ஒரு பத்து ரூபா சேமிச்சிடலாமா, ஒரு பத்து ரூபா கண்ணில் பார்த்தரலாமா அப்படிங்கிற ஒரு நினைப்பு தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். இலக்கை குறிவைத்தால் அடையாமல் விடமாட்டீர்கள். மணந்தால் மகாதேவி அப்படின்னு உன்னதமான கொள்கைகள், அதே மாதிரி சுபத்துவமான நிகழ்வுகள், சந்தோஷமான விஷயங்கள் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். ஆடை அணியில் ஆபரண சேர்க்கை, பொன்பொருள் சேர்க்கை, மனதிற்கு சுகம் தர வேண்டிய அமைப்பு. டேலண்ட் இன்னைக்கு வெளிப்படும். திறமையும் கெட்டிக்காரத்தனமும் பெரிய அளவுக்கு ரிசல்ட் கொடுக்கும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சார் லேசா தலை ஒரு பக்கமா வலிக்குது சார், ஒரு காப்பி கேட்குறேன், ஒரு குடிக்கிறதுக்கு ஏதாவது ஜூஸ் கேட்குறேன், ரொம்ப நேரமாச்சு, எதுவும் கிடைக்கல அப்படின்னு, கிடைக்கல, வரலை, போகலை அப்படின்னு இந்த இல்லைங்கிற விஷயம் இன்னைக்கு மகர ராசி நேர்களுக்காக இருக்கும். Out of station, out of order, ஆள் இல்லையாம்பா, தன் தடவை பேசி வேஸ்ட்டாக போச்சே, எஃபர்ட்டு போச்சே. அதே மாதிரி யாராவது எங்கேயாவது வான்னு சொல்லியிருந்தாங்கன்னா உடனே கைராட்டம் கிளம்பி போகாதீங்க, வண்டி எடுத்துட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணி ஒன்றுக்கு ரெண்டு தடவை கன்ஃபார்ம் பண்ணிட்டு வரட்டுமான்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் போங்க. ஆஹா, ஒரு வார்த்தை கேட்டுட்டு வந்திருக்கலாம்ல, இப்போதான் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இப்போதான் கிளம்புனேன், கோச்சுக்காம நாளைக்கு வரீங்களாம்பாங்க. அப்போ நாளைக்கு வரீங்களாங்கிற வார்த்தை மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். அது உங்களுக்கான வார்த்தை இல்லை, சந்திரனை நாளைக்கு வரீங்களான்னு கேட்குறாங்கிறது தான் அதோட அமைப்பு. ஸோ இப்படி நடப்பது நாராயணன் செயலுங்கிறத புரிந்து கொள்ள வேண்டிய தருணம். எதிரியினுடைய பலம் அதிகரித்து காண்பதால் கொஞ்சம் ட்ரால முடிச்சுக்கோங்க, வித்ட்ரா பண்ணிக்கோங்க. பெரிய அளவுக்கு முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு சண்டை போட்டுட்டு நிற்காதீங்க. அடுத்து இருக்கிற கும்பராசி நேர்களை பொறுத்தவரையிலும் நோ காசிப்ஸ், யார் எதை சொன்னாலும் நம்பிடாதீங்க. அதே மாதிரி நீங்க போடுற எஃபர்ட்டுக்கு ஒரு பாதி பலன் கிடைத்தாலே பெரிய விஷயமா இருக்கும். கொஞ்சம் அலைச்சல், மன உளைச்சல், தூக்கமின்மை. ஆமா சார், ஆமா சார், கண்ணு அசருது சார், நம்மளை எல்லாரும் கேலி கிண்டல் செய்யறாங்க சார், நம்மளே எல்லாரும் ரேக்கு ரேக்குன்னு ரேக்குறாங்க, கொஞ்சம் பொறாமையா இருக்க அடுத்தவங்களெல்லாம் பார்த்தா எல்லாத்துக்கும் ஒர்க் அவுட் ஆகுது, எனக்கு ஓரங்கட்டுது அப்படின்னு கும்பராசி நேர்களே உங்க ராசியில இருக்க வீட்டில் இருக்க சனி பகவான் உங்களை ஓரங்கட்டியே தான் உட்காத்தி வச்சிருப்பார். முன்னாடி எல்லாம் கொண்டு வர மாட்டாரு. பத்தோட ஒண்ணு பதினொன்னு, பத்தோட ஒண்ணு நானும் ஒண்ணு அப்படின்னு கோவிந்தா போட்டு கும்பலோட இருந்துட்டீங்கன்னா நான் தனி தப்பிச்சிங்க. இல்லைங்க அது எப்படிங்கன்னு கொடி பிடிச்சிங்க அப்படின்னா அப்புறம் நீங்க மட்டும்தான் கோஷம் போடணும், மற்றவங்க எல்லாம் வேஷம் போட்டுருவாங்க. அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரை எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல முடிவு. நல்ல புண்ணிய காரியங்கள், தெய்வ வழிபாடுகள், பிரார்த்தனைகள், அதே மாதிரி மங்களகரமான காரியங்கள், மங்களகரமான நிகழ்வுகள், மஞ்சள் நிறம், சந்தன நிறம், இது அதிகமாக கடந்து வர வேண்டிய அமைப்பு. ஆமா சார், ஆமா சார், ஒரே காலையில இருந்து சந்தோஷமான செய்தியாவே ரெண்டு காதலியும் கேட்டுட்டு இருக்கு சார். இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே அப்படிங்கிற விஷயம்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். தாய் தகப்பனினுடைய நினைவு, அவர்களுடைய சந்தோஷம், அவர்கள்ட்ட நல்ல அனுசரணையான வார்த்தைகள், நம்பிக்கை தரக்கூடிய விஷயங்கள்லாம் பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே இருக்கும். குடும்ப உறவுகளுடைய மதிப்பு மரியாதை, பிள்ளைகள் விதத்துல நிறைய நம்பிக்கை அப்படிங்கிறதெல்லாம் மீனராசி நேயர்களுக்காக உண்டு. அதே மாதிரி எடுத்த காரியத்தை முடிச்சே தீருவேன் அப்படின்னு, வாழ்க்கையில் ஆயிரம் தடைக்கல்லப்பா, தடைக்கல்லும் எனக்கு ஒரு படிக்கல்லப்பா அப்படின்னு கோவில்லையும் சரி, தெய்வ காரியங்கள்லையும் சரி, பூஜா வழிபாடுகள்லையும் சரி, உங்களுக்கான முதல் மரியாதை கிடைச்சிக்கிட்டே இருக்கும். முதல் மரியாதைன்னா பாருங்களேன் என்ன கெத்து அப்படின்னு கெத்தை காட்டுவீங்க மீனராசி நேயர்களே. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கர மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, திருவானைக்காவலில் இருக்க ஜம்புலிங்கேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரியை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்தே ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
விகடன் welcome back இப்ப வெறும் இருபத்தொன்பது ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.